உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 5 தினங்களுக்கு முன்பு நெல்லை சுத்தமல்லியில் முத்துகிருஷ்ணன் என்ற இளைஞர் வந்து சாதி வரி கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது தொடர்பாக நேற்று நெல்லையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு இயக்கத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைமைகள் வந்து பங்கேற்று அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதில் வந்து கண்டன உரையாற்றிய மதிப்பிற்குரிய வரலாற்று ஆசிரியர் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் ஆற்றிய உரையை வந்து கண்டித்து மறவர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு இயக்கங்களும் இளைஞர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நான் மறவர் சமூக இளைஞர்களுக்காக மட்டும்தான் இந்த காணொளி பதிவு. அதாவது கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பிஎம்டி இசக்கிராஜா என்பவர் வந்து மாவீரர் ஐயா, அதாவது ஒட்டுமொத்த தேவேந்திர குல சமுதாயமும் கடவுளாக வழங்கக்கூடிய மாவீரர் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை வெட்டுப்பட்டு இறந்தவருக்கெல்லாம் அரசு விழாவா மணிமண்டபமா என்கின்ற ஒரு அலட்சிய பேச்சை வந்து பொது இடங்களில், அதாவது பொது இடங்களில் பொது வெளியில் செய்தியாளர்களிடையே வந்து இதை பேசினார். அதே போல தான் சௌத்ரி என்கின்ற ஒருவர் வந்து தான் ஒரு தயாரிப்பாளர்னு சொல்லிக்கிட்டு அவரும் அது மாதிரி தான் தியாகி இமானுவேல் சேகரனார் அவரை வந்து அசிங்கமாக பேசுகிறது, அந்த மாதிரியான தொடர்ந்து அது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த இருவரும் ஒரு சில பேர் மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில பேர் பேசும்போது இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மறவர் சமூகத்து இளைஞர்கள் அன்னைக்கு ஒரு மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவரை ஒரு பொது வெளியில் பேசுவது தவறென்று ஏன் நீங்கள் வந்து கேட்கல, கேள்வி கேட்கல? இன்னைக்கு உங்கள் தலைவரை வந்து அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே கொந்தளிக்கிற மறவர் சமுதாயத்தை சேர்ந்த, கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் அன்னைக்கு இசக்கிராஜா பேசும்போதும் சௌத்ரி பேசும்போதும் எங்கே போனீங்க? அப்போது நீங்கள் பேசும்போது நாங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்தோம், சரி போகிறாங்க, நாய் குலைச்சி நமக்கு விடிய போகிறது கிடையாது அப்படின்ட்டு நாங்கள் பாட்டு போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போது மாறி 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 எங்களுடைய சமூக தலைவர்களை பேசுகிறது, எங்கள் சமூகத்திலுடைய கட்சி தலைவர்களை பேசுறது, இது மாதிரி தொடர்ந்து முதல்ல ஆரம்பித்தது மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். ஆக இதெல்லாம் நீங்கள் முதல்ல தட்டி கேட்டிருந்தா இது யாரும் பேச மாட்டாங்க. ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களை வந்து பேசும்போது நீங்கள் தட்டி கேட்காதவங்க இன்னைக்கு இவர் பேசுனாரு, செந்தில் மள்ளர் பேசினாரு அப்படின்றது வந்து எந்த ஒரு நியாயம்? இன்னைக்கு கொதிக்கிங்கல்லப்பா, இன்னைக்கு கொதிக்கிங்க, அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, இங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, எஸ்பியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, உடனே அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்க. அன்னைக்கு இசைராஜா பேசும்போது எப்பா நீ என்னப்பா இரு சமுதாயத்துக்கு இடையிலே சண்டை இழுத்து விட பார்க்கப்பா, உன் சோழியை பார்த்துட்டு போப்பான்னு ஏன்ப்பா இதை பற்றி பேசலை நீங்கள்? சௌத்ரி பேசும்போது நீங்கள் பேசலையே ஏன்? ஆப்பநாடு மறவர் சங்கம் போய் தியாகி இம்மானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபம் சம்பந்தமாக வழக்கு தொடர்ந்தாங்களே, கட்டக்கூடாது, அரசு பணத்துலேருந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களே, ஏப்பா நீங்கள் சமுதாயத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ண பார்க்குங்களான்னு சொல்லி ஏன் ஒருத்தன் கூட கேட்கல நீங்கள்? ஏன் ஒருவர் கூட திராணி இல்லையா உங்களுக்கு? தப்பை தட்டி கேட்கக்கூடிய திராணி மறவர் சமுதாயத்தில் யாருக்குமே கிடையாதா? அப்போது நீங்கள் பேசும்போது நாங்கள் அமைதியாக இருக்கணும், நாங்கள் பேசும்போது நீங்கள் கொந்தளிப்பீங்க, இது பண்ணுவீங்க, உடனே செந்தில் மள்ளர் வெட்டணும்பிய வப்பைய அடிக்கணுங்கிறீங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அதாவது வந்து ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதாவது தமிழக முதல்வரும் தமிழக காவல்துறையும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். யார் பொதுவெளியில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களை அவமரியாதை செய்கிறாங்க, அவமரியாதையாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நல்லா உளவுத்துறை காவல்துறையாக இருந்தாலும் சரி, கிரைமில் இருக்கக்கூடிய காவல்துறையாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தமாக வந்து உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள சிறைப்படுத்துங்க. அதுதான் நீங்கள் ஆற்றக்கூடிய பணிக்கு சிறப்பானது. நேற்று பேசினாரு, உண்மையான வரலாற்றை தான் பேசினாரு. அவர் பேசுனதுல தப்பு அப்படின்னா நீ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் மூலியமா பேச வேண்டியதானே? ஏன் உடனே வெட்டிருங்க? ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்காரு, கருப்பு தேவரா, கருப்பு தேவர் ராமநாத இப்போ தற்போது நடந்து முடிந்த எலெக்ஷனில் வந்து ராமநாதபுரம் பகுதியில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு. அப்பயே நாங்கள் அவரை வந்து போட்டு தள்ள முடியாமல் போச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து உளவு பிரிவு காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? கிரைமில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? வெட்ட வெளியாக ஒரு பொது வெளியில் ஃபேஸ்புக்கில் போடுதான் பதிவு. அப்போது காவல்துறையுடைய அலட்சிய போக்கு. இன்னும் நிறைய நிறைய சொல்லிட்டு போகலாம், நான் பழசெல்லாம் கிளற விரும்பலை. காவல்துறை, கிரைமில் இருக்கக்கூடிய காவல்துறையாக இருந்தாலும் சரி, உளவு பிரிவு காவல்துறை வந்து இது மாதிரியான பதிவு போட்டு கொலை மிரட்டல் விடுதான், அதாவது வந்து நேரடி கொலை மிரட்டலே விடுதாப்புல. ஆக வந்து காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி மறவர் சமூக இளைஞர்களாலும் சரி, கள்ளர் சமூக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்க, நம் சமூகத்தில் உள்ள ஒரு சில இயக்கத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக சொல்லணும்னா அந்த இசைக்கு ராஜா, இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்கள் பின்னாடி சென்று இளைஞர்கள் தங்களோட வாழ்க்கையில் சீரழிச்சிக்கிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா நல்ல தலைமைகளோடு சேருங்க. அண்ணன் திருமாறன்ஜி இருக்கார், மகாராஜன் இருக்காப்புல, இன்னும் நல்லவர்கள் இருக்காங்க சமூகத்தில் வந்து, மறவர் சமூகத்தில் வந்து கள்ளர் சமூகத்தில் நல்லவர்கள் இருக்காங்க. நல்லவர்களோடு பயணிங்க, அவர்கள் சொல்லக்கூடிய புத்தி கூர்மைகளை எடுத்துக்கங்க. இது மாதிரியான சமூகத்திற்குள்ளே வந்து பிரச்சனைகளை தூண்டக்கூடிய நபர்களோடு பயணிக்காதீங்க. அது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் நீங்கள் இழைக்கக்கூடிய துரோகம்னே நினச்சிக்கங்க, அவ்வளோதான். ஆக மறவர் சமூக இளைஞர்கள் முதல்ல நம்ம சமூகத்தில் சார்ந்தவங்க வந்து மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களை பேசாமல் தட்டி வைக்கணும். அப்போது இரு சமூகத்திற்கிடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி பேசுகிறாரு இசைக்கு ராஜா, அதையும் கண்டுக்கிறல. ஏஎம் சௌத்ரிங்கிறவர் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு, அதையும் கண்டுக்கிற மாட்டேன்றீங்க. அப்போ இவர் பேசின உடனே கொந்தளிக்கிங்க. இது எப்படி, எந்த வகையில் சொல்லுங்க பார்ப்போம். அவர் செந்தில் மல்லர் அண்ணன் பேசுனது தவறாக இருக்கும் பட்சத்தில் அவர் மேலே வழக்கு தொடருங்க, ஒன்றும் தவறு கிடையாது. காவல்துறை இருக்காங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. நீ வெட்டிடுவோமுங்க, குத்திடுவோமுங்க, ஃபேஸ்புக்கில் போடுதா போடுதா, ஏன் தம்பி வேண்டாம். நாங்கள் அதுதான் சொல்கிறோம், பழசுகளை கிளற வேண்டாம். தமிழக காவல்துறை இது மாதிரியான தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் வரலாற்று ஆசிரியர் அண்ணன் செந்தில் மல்லரை சீண்டும் விதத்தில் நடந்தார் உங்களுக்கு நல்லா தெரியும். தேவேந்திர குல இளைஞர்கள் கிட்டத்தட்ட அண்ணன் பசுபதி பாண்டியர் அண்ணன் இருக்கும்போது எப்படி தமிழகத்தில் வந்து நாட்டு வெடிகுண்டுகளும் தேவேந்திர குல இளைஞர்கள் வந்து பயன்படுத்திய நாட்டு வெடிகுண்டாலும் சரி, குடிகுண்டாலும் சரி, துப்பாக்கியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பயன்படுத்தி இருந்த போக்கை வந்து பழையபடியும் கொண்டு வரக்கூடிய சூழலில் வந்து காவல்துறை, தமிழக காவல்துறையாக இருந்தாலும் சரி, மதிப்புக்குரிய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அதை கரெக்டாக செயல்படுத்துங்க. இல்லை என்றால் அது நல்லதுக்கானது கிடையாது. ஏன்னா ஒரு வரலாற்று ஆசிரியர் அவர் பேசுனது தவறு அப்படின்னா நீங்கள் ஆவணங்கள் மூலியமாக சமர்ப்பிங்க, அதுதான் உகந்தது. அதை விட்டுட்டு வந்து செந்தில போட்டு தள்ளிடுவோம், ஒருத்தன் போட்டிருக்கான் செந்தில போட்டிருக்கணும், இன்னும் அடுத்து அவனுக்கு தான் ஸ்கெட்சு அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். அது நல்லதுக்கானது கிடையாது. முதல்ல இன்னும் சொல்லணும்னா என் சமூக இளைஞர்கள் எவ்வளவோ இதெல்லாம் தாண்டி பிரச்சனைகள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உழைப்பு, கல்வி மேம்பாடு, தொழில் வளர்ச்சி அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. மேலும் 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 வந்து என் சமூக தலைவர்களை பேசியோ, என் சமூக தலைவர்களை சீண்டியோ, மறைந்த சமூக தலைவர்களை வந்து ஒருதலை கொச்சை வார்த்தைகளால் பேசியே வந்து
இது இதை வச்சு மச்சான் எடுக்கணும்.
பேசுபவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை காவல்துறை,
சைடு அதுக்குள்ளேயே மச்சான்.
அது ஒவ்வொருத்தரையும் கவனிக்கக்கூடிய உளவு பிரிவு காவல்துறை, கிரைமில் உள்ள காவல்துறை வந்து இதை வந்து கவனத்தில் கொண்டு இது மாதிரியான பொதுவெளியில் பதிவுகள் இடுவரை வந்து உடனே தக்க தண்டனை கொடுங்க. அதில் சட்டத்தில் எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. பொதுவெளியில் வந்து பொதுமக்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய, கலவரங்கள் ஏற்படக்கூடிய விதத்திலே வந்து பதிவுகள் இடுவது, இதனால் வந்து இந்த இளைஞர்கள் ஒரு 4 பேர் தவறான பதிவு விடுறது, அதெல்லாம் வந்து முற்போக்குத்தனமானது. ஆக தமிழக முதலமைச்சரும் சரி, தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளும் இது மாதிரியான தவறுகளில் ஈடுபவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் மறவர் சமூக இளைஞர்களுக்கும் கள்ளர் சமூக இளைஞர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மறைந்த தலைவர்களையோ இல்லை தற்போது பயணித்து கொண்டிருக்கக்கூடிய களத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தலைமைகளையோ தவறாக பேசுவதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். வரலாறுகள் பேச வேண்டும் என்றால் வரலாற்று ரீதியாக, ஆவணங்கள் ரீதியாக, தடயங்கள் ரீதியாக உரையாடுங்கள், பதிவிடுங்கள். அதுதான் உண்மை. இப்போது நேற்றைய தினம் அண்ணன் செந்தில் மள்ளர் பேசினார் அப்படின்னா அது தவறு, இந்த இருக்கு அப்படின்னு பேசுங்க. அவர் எந்த தரவுகளின் அடிப்படையில் பேசினார் அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதில் எந்த தவறும் கிடையாது. அவரை வந்து ஒருமையில் பேசுறது, அவமரியாதை செய்கிறது வந்து சரியானது அல்ல. என்ன திருந்துங்கள், முதல்ல நல்வழிப்படுத்துங்கள். சமூக இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்துங்க. தமிழ் சமூகங்களுக்குள்ளே மேலே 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 அடிச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு வெட்டிக்கிட்டு அது நல்லதுக்கானதே கிடையாது. தமிழ் சமூகங்கள் வந்து அடிச்சுட்டு கிடஞ்சுன்னா இடையில இருக்கக்கூடிய தேவடியான் திராவிடியன் அந்த ஆட்சி செய்தாங்கல்ல, அது மாதிரி தான் நடக்கும். ஸோ தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ளுங்க. இளைஞர்கள் இப்போ எத்தனையோ இளைஞர்கள் என்னிடத்துல என்னோட பழக்கத்தில் இருக்காங்க. மாமாவை தான் என்னைய மாமான்னு கூப்பிடுவாங்க, மாப்பிள்ளை மச்சான்னு தான் கூப்பிடுவாங்க. குறிப்பாக மறவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இப்பையும் என்னை மாமா நான் மருமகன் தான் கூப்பிடுவேன், மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவேன், என்னை மச்சான் மருமகன் கூப்பிடக்கூடிய பெரியோர்களும் இருக்காங்க, இளைஞர்களும் இருக்காங்க, எண்ணற்ற பேர் இருக்காங்க. நீங்கள் என்னை பற்றி சங்கரன்கோவில் வட்டாரத்தில் எந்த கிராமத்துலனாலும் கேட்டுக்கோங்க. என்ன அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கோம். தயவு செய்து இசக்கி ராஜா போன்ற சௌத்ரி போன்றவர்களோடு பயணித்து நல்ல உறவுகளை கெடுத்துக்கிறாதீங்க. தயவு செஞ்சு என் சமூக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, என் மறவர் சமூக இளைஞர்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடியது ஒன்று தான். அமைதி காப்போம், நல்வழிப்படுத்துவோம், ஆட்சியை வந்து தமிழர் ஆட்சியாக்குவோம். அதற்கான செயல்பாட்டை வந்து செயலெடுங்க, வெற்றி பெறுவோம். இன்னும் கடைசி வரைக்கும் நம்மளை வந்து ஒரு தமிழகத்தை வந்து தமிழர்களாதவர் ஆட்சி செய்வதற்கு வழிவகை செய்யாதீர் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நெல்லை பாலு. நன்றி உறவுகளே, வணக்கம்.